وتمم بالخير وبك نستعين يا فتاح. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. وقال نبينا صلى الله عليه وسلم: سيد طعام أهل الدنيا وأهل الآخرة اللهم، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய பெருநாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து ரஹ்மத்துக்களையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளின் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்து நாளை அவர்களால் ஷஃபாத் பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜு பெருநாளை எதிர்நோக்கிய நிலையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அந்த நாளை அடைந்து அதிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு விதியாக்கி இருக்கக்கூடிய கடமைகள் அனைத்தையும் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியமானவர்களே, நமக்கு இந்த உலகத்திலேயே எத்தனையோ லட்சியங்களும் எதிர்பார்ப்புகளும் இருக்கின்றன.
இந்த லட்சியங்களும் எதிர்பார்ப்புகளும் தான் நம்முடைய வாழ்க்கைக்குண்டான படிக்கற்களாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் லட்சியம் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் உலக வாழ்க்கையை வெற்றி கொள்ளவே முடியாது. ஒரு முஸ்லீம் எதை நோக்கி செல்ல வேண்டும்? குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய செய்திகள் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உண்மையான ஒரு முஸ்லீம் அவருடைய லட்சியமும் எதிர்பார்ப்புகளும் எதுவாக இருக்க வேண்டும் என்று நாம் ஹதீஸுகளிலும் குர்ஆனிலும் நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டும் என்ற லட்சியமும் எதிர்பார்ப்பும் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டும் என்ற லட்சியமும் எதிர்பார்ப்பும் தான் உண்மையான முஸ்லீமுடைய எதிர்பார்ப்பாகவும் லட்சியமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இந்த அன்பை பெறுவதற்குண்டான அந்த லட்சியத்திலும் எதிர்பார்ப்பிலும் நாம் ஈடுபடும் பொழுது இந்த உலகம் மட்டுமல்ல, மறு உலகத்திலும் நாம் வெற்றியாளர்களாக நாம் உருவாகுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்குண்டான வழிகள் என்ன என்று நாம் சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக வேண்டியே வாழ வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக வேண்டியே நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்வுக்காக வேண்டியே எல்லாவற்றையும் இழப்பதற்கு நாம் முன்வர வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டியே தியாகங்களை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். இப்படி நாம் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய அன்பை நாம் பெற முடியும். ஈருலகத்திலும் நாம் வெற்றியாளர்களாக உருவாக முடியும். இந்த உலகத்திலே மனிதன் ஒன்று தன்னுடைய தனக்காக வேண்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அல்லது தன்னுடைய குடும்பத்தினர்களுக்காக வேண்டி உலகத்திலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அல்லது தன்னுடைய இனத்திற்காக வேண்டி மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அல்லது தம்முடைய சமூகத்திற்காக வேண்டி மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் உண்மையான முஸ்லீம் அல்லாஹ்வுக்காக வேண்டியே வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய இறை பொருத்தம் என்று சொல்லக்கூடிய பேர் அருள் நமக்கு கிடைக்கும். குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகையும், வ நுசுகி என்னுடைய குர்பானியும், வ மஹ்யாய என்னுடைய வாழ்க்கையும், வ மமாத்தி என்னுடைய மரணமும், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்காக வேண்டியே இருக்குகின்றது என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உத்தரவிட்டதை அல் குர்ஆன் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகின்றது. ஆக ஒரு உண்மையான முஸ்லிம் அவருடைய தொழுகை அது ரப்புக்காக வேண்டி இருக்க வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய ஹஜ்ஜு பெருநாளிலிருந்து தொடர்ந்து 2 தினங்கள் நாம் கொடுக்கக்கூடிய இந்த குர்பானி அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்க வேண்டும். நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும். மரணமும் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்க வேண்டும். இப்படி ஆகும் பொழுதுதான் அல்லாஹுடைய அன்பு நமக்கு ஏற்படுகின்றது, இறைவனுடைய பொருத்தம் நமக்கு ஏற்படுகின்றது. அதன் அடிப்படையில் வாழ்ந்தவர்கள்தான் இந்த மாதத்தினுடைய கதாநாயகர்கள். துல்ஹஜ் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியவர்கள் சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, கது கானத்து லக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம வல்லதீன மஅஹு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களிடத்திலும் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறப்படுகின்றது. கடந்த ஜும்மாக்களிலும் அவருடைய வரலாறுகள், அவர்கள் சார்ந்த செய்திகளும் உங்களுக்கு மத்தியிலே பேசப்பட்டு இருக்கின்றது. எனவே அந்த வரலாறுகளை நாம் அறிந்திருக்கின்றோம். அவருடைய தியாக வரலாறுகள் எவ்வாறு இருந்தது, அவருடைய வீர தீரமான செயல்பாடுகள் எவ்வாறு இருந்தது, அதனுடைய அடையாளமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜு பெருநாளில் ஹாஜிகள் நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தும், ஏன் இந்த ஹஜ்ஜு காலங்களிலே உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துக்களும் அவர்கள் செய்த வீர தீர செயலதினுடைய அடையாளமாக இருக்குகின்றது. பெரியோர்களே, அவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்து, இப்படி வாழ்ந்தால் நீங்கள் அல்லாஹுடைய அன்பை பெறலாம் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டும் பொழுது நின்ற அந்த இடம், மக்காமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இடம் இன்று ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த இடத்திலே தொழக்கூடிய ஒரு அடையாள சின்னமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவருடைய தியாகத்தை பாராட்டுகின்றார். அன்று அவர்கள் நின்று கட்டிய அந்த மக்காமே இப்ராஹிம் இன்று ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய உம்ராவுக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு ஹாஜிமார்களும் அந்த இடத்தில் 2 ரக்காயத்து தொழுவது கடமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தானை விரட்டுவதற்காக வேண்டி கல்லெடுத்து விரட்டிய இடம் இன்று ரமியுல் ஹிஜார் என்று அழைக்கப்படுகின்றது. அதை ஒவ்வொரு ஹாஜியும் அதை அமல் செய்யக்கூடிய உன்னதமான அடிப்படையாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்று வைத்திருக்கின்றார். அது மட்டுமா பெரியோர்களே, சையீதினா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பாதம் பட்ட அந்த இடம் ஜம்ஜம் நீரூற்றாக ஆனது. அதனுடைய பலனை உலகம் முடியும் வரை ஒவ்வொரு அந்த மக்கமா நகரத்தில் நுழையக்கூடிய ஒவ்வொரு ஹாஜியும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் அதை அனுபவிக்கக்கூடிய, அதை உணரக்கூடிய ஒரு அடையாள சின்னமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இன்றளவும் ஆக்கி தந்திருக்கின்றானே என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்று சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஆணைக்கு இணங்க 87 வருடங்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு அல்லாஹுவினால் தரப்பட்ட பொக்கிஷம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த குழந்தையை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹுடைய உத்தரவு. அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அருமை மகனையே அர்ப்பணிப்பதற்காக வேண்டி செய்த வீர தீர செயல்தான் இன்று குர்பானி என்று சொல்லக்கூடிய அந்த வடிவத்தில் உலகம் இருக்கும் வரை ஒவ்வொரு முஸ்லிம்களும் செய்ய வேண்டும் என்ற அடையாள சின்னமாக இருந்து கொண்டு இருக்கின்றது பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக இந்த உலகத்தினுடைய முன்னோடியாக, தியாகத்தினுடைய முன்மாதிரியாக உலக வரலாறுகளில் ஜொலித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அருமையானவர்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய அன்புதான் அடிப்படையானது என்ற லட்சியம் அவர்களிடத்தில் இருந்தது. அதற்காக வேண்டி அவர்கள் அனைத்தையும் அர்ப்பணிப்பதற்கு, தியாகம் செய்வதற்கு அவர்கள் முன் வந்தார்கள். அதனுடைய அடிச்சுவடுதான், அதனுடைய அடிப்படையில் தான் இந்த தியாக திருநாள் ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய அனைத்து அமல்களும் அந்த அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களும் அமல்களாக மாறியிருப்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் மா ஹாதிஹில் அலாஹியா, குர்பானி என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் கேட்டார்கள் சஹாபாக்கள். குர்பானி என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்? சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்பானி இருக்குகின்றதே உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை சுன்னத் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதோடு சஹாபாக்கள் விட்டார்களா? நாயகத்திடத்திலே கேட்டார்கள், ஃபமா லனா மின்ஹா, அந்த குர்பானியை நிறைவேற்றுவதினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் கேட்டாங்க சஹாபாக்கள் கேட்டார்கள். இது சுன்னத்து அபிக்கும், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறை என்று சொல்றீங்க, அதை இன்று நாங்கள் நிறைவேற்றுவதினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் யார சொல்லலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிகுல்லி ஷஹரத்தின் ஹசனா, அந்த குர்பானி பிராணியை நீங்கள் அறுக்குகின்றீர்களே, அது இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரோமமும் உங்களுக்கு நன்மை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் அறுக்கக்கூடிய அது ஆடாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி, அதில் எத்தனை ரோமங்கள் இருக்குகின்றதோ அவைகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை பெற்றுத் தரும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அமில இப்னு ஆதம யௌமுன் நஹரி அமலன் அஹப்பு இலல்லாஹ். துல்ஹஜ் மாதம் 10ஆம் நாள் அடியார்கள் செய்யக்கூடிய அமல்களில் குர்பானியினுடைய பிராணியை அறுத்து இரத்தத்தை ஓட்டுவதை விட அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான அமல் வேறு எதுவும் இல்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப குர்பானி கொடுப்பதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமான அமல் என்றார்கள். வ இன்னஹா லயஅதி யௌமல் கியாமத்தி பிகுரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அல்ஆஃபிஹா. நீங்கள் அறுத்தீர்களே அந்த குர்பானியினுடைய பிராணி, அது கியாமத்து நாளிலே அதனுடைய கொம்புகளோடும் அதனுடைய முடிகளோடும் குழம்புகளோடும் வந்து உங்களுக்கு சாட்சியாக வந்து நிற்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பிராணியை அறுக்கும் பொழுது அதிலிருந்து கொட்டக்கூடிய அந்த இரத்தம் அது பூமியில் விழுவதற்கு முன்பாக உங்களுடைய அமல் அங்கீகரிக்கப்பட்டது என்ற ஒரு உன்னதமான அத்தாட்சியை பெற்றுத்தரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஃபதையிபு பிஹா நஃப்ஸ், குர்பானியை நீங்கள் மனம் விரும்பி செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மனம் விருப்பத்தோடு குர்பானுடைய அமலை நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்க வேண்டும், இதன் மூலமாக நன்மைகளை அல்லாஹ் எனக்கு தர வேண்டும் என்ற இஹ்லாஸோடு எண்ணத்தோடு நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பெரும்பாலும் இந்திய தேசத்திலே ஆடும் மாடும் தான் குர்பானி கொடுக்கப்படுகின்றது. மாட்டினுடைய இறைச்சி சம்பந்தமாக 20க்கும் நெருக்கமான வசனத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லியிருக்கின்றார். ஒரு சந்தர்ப்பத்திலே மலக்குகள் மனிதனுடைய உருவத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வருகின்றார்கள். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குகளுக்கு மாட்டை அறுத்து மாட்டு இறைச்சியை சமைத்து அவர்களுக்கு விருந்தளித்தார்கள் என்று குர்ஆனில் இடம்பெற்று இருக்கின்றது. ஆக சொர்க்கவாசிகளான மலக்குகள், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற மலக்குகள் உண்ணக்கூடிய உணவும் மாட்டு இறைச்சி தான். அந்த இறைச்சியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு விருந்தளித்தார்கள் என்று குர்ஆனிலே நாம் பார்க்க முடிகின்றது. வ அம்ததுனாஹும் ஃபி ஃபாக்கியத்தின் வ லஹ்மின் மிம்மா யஸ்தஹூன். அவர்கள் விரும்பும் கனிகளையும் இறைச்சிகளையும் நாம் கொடுத்து கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றார். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சய்யிது தஆமி அஹ்லி துன்யா வ அஹ்லில் ஆஹிரா. இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களுக்கும் மறுமையிலே வாழக்கூடியவர்களுக்கும் உணவுகளிலே மிகவும் முதன்மையான உணவு அல்லாஹ்மு, இறைச்சி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறைச்சியின் மூலமாக பல்வேறுபட்ட பலன்களை அல்லாஹ் மனிதர்களுக்காக வேண்டி தருகின்றார். 70 வகையான ஆற்றலை மனிதனுக்கு உடலுக்குள்ளாக அது அதிகப்படுத்துகின்றது இந்த இறைச்சி என்று நபிகளாருடைய வார்த்தை இருக்குகின்றது. அது மட்டுமல்ல, பார்வை திறனையும் அதிகப்படுத்துகின்றதாம். இறைச்சியை சாப்பிடுவதனால் பார்வை திறனையும் அதிகப்படுத்துகின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், இறைச்சியை நீங்கள் சாப்பிடுங்கள், அந்த இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவதனால் உங்களுடைய நிறத்தை அது தெளிவாக்குகின்றது, வயிற்றை குறைக்குகின்றது, உங்களுடைய குணத்தை அழகாக ஆக்குகின்றது என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள்.
இன்று வாழக்கூடிய சமயத்தை கடந்து நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள், அவர்கள் வெளியிடக்கூடிய தகவல்களை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே மாட்டு இறைச்சி நல்ல உணவு என்று நடுநிலையான மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் தகவல் தருகின்றார்கள். அனைத்து விதமான சத்துக்களும் மாட்டு இறைச்சியில் நிறைந்து இருக்குகின்றது. இதய கோளாறுகளை நீக்கி இதயத்தை அது வலுப்பெறச் செய்கின்றது என்று நடுநிலையான மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் தகவல் தருகின்றார்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகின்றது மாட்டு இறைச்சி. அதிக புரோத சத்து நிறைந்த இறைச்சி மாட்டு இறைச்சி என்று இன்றைய மருத்துவர்கள் தகவல் தருகின்றார்கள். ஹார்மோன்களை அதிகமாக சுரக்க செய்யக்கூடிய வலிமையை பெற்று இருப்பது மாட்டு இறைச்சி. நரம்புகளை, மனிதனுடைய நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது மாட்டு இறைச்சி உண்பதினால் கிடைக்குகின்றது என்று மருத்துவர்கள் என்று சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல பெரியோர்களே, இந்த உலகத்திலே நோபல் பரிசு என்பது மிகவும் அபூர்வமான மிக உயர்ந்த ஒரு பரிசு. அந்த பரிசை பெற்றவர்களில் 99.9% சார்ந்த அறிஞர்கள் மாட்டு இறைச்சியை சாப்பிட்டு இருக்கின்றார்கள் என்ற தகவல் வந்திருக்கின்றது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்சானி அலா குல்லி ஷைஇன். ஒவ்வொரு வஸ்துவிடத்திலும் அழகான முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகளாருடைய வார்த்தை இருக்குகின்றது. குர்பானியினுடைய பிராணி இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மற்ற மதம் சார்ந்தவர்களுடைய அந்த பலியிடக்கூடிய அந்த செயல்முறைகளையும் இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய குர்பானி அறுக்கக்கூடிய அந்த பிராணி இடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய விதங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அது எந்த ஒரு வஸ்துவாக இருந்தும் அதனிடத்திலே அழகான முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. நபிகளார் சொன்னார்கள், ஃபைதா தபஹ்தும் ஃபஅஹ்சனு தபீஹ, நீங்கள் குர்ஆனி பிராணியை நீங்கள் அறுத்தால் அழகான முறையில் நீங்கள் அருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபல் யஹுது அஹதுக்கும் சிஃப்ரத்துஹு வல் யஃப்ரஹு தபீஹத்துஹு. நீங்கள் குர்பானி பிராணியை அறுப்பதற்கு முன்பாக மறைமுகமாக கத்தியை நீங்கள் நல்ல கூர்மையாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த பிராணியை வச்சுக்கிட்டு கத்தியை தீட்டுறது, இதை நீங்கள் செய்யாதீர்கள். மறைமுகமாக கத்தியை நீங்கள் நல்ல விதமாக கூர்மையாக நீங்கள் தீட்டி அதற்கு பிறகு நீங்கள் குர்பானி பிராணியை அருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நம்ம இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொந்தமானதுதான்.
குர்பானி பிராணி அதை அறுக்கக்கூடிய விதங்களிலும் அழகான முறையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளையும் நம்முடைய மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, குர்பானி பிராணி இருக்கின்றதே, இது அல்லாஹுக்காக வேண்டி நிறைவேற்றக்கூடிய கடமையான விஷயம். இது குறித்து குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, லை யனால் அல்லாஹு லுஹூமுஹா, நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த குர்பானுடைய இறைச்சியோ, வலா திமாவுஹா, அதனுடைய இரத்தங்களோ, வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்விடத்திலே சென்றடைவது கிடையாது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், அந்த பிராணியை அறுக்கும் பொழுது உள்ளத்தில் நீங்கள் எந்த தக்வாவோடு கொடுத்தீர்கள், எந்த எண்ணத்தில் எந்த நீயத்தில் நீங்கள் கொடுத்தீர்கள் என்பதைத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொன்றையும் அழகான முறையில் செய்வதற்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றது. ஒவ்வொரு இபாதத்தினுடைய நோக்கமும் அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டும், அதன் மூலமாக இவ்வுலகிலும் நாளை ஆகிரத்திலும் அது நன்மைகளை நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு கடமைகளும் இந்த உலகத்தில் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொண்டு மன தூய்மையோடு, மன விருப்பத்தோடு அதிகமான நன்மைகளை பெறும் எண்ணத்தோடு அதிக தொகைகள் கொடுத்து அதை நாம் அறுக்கும் பொழுது அதிக நன்மைகளை நமக்கு அது பெற்றுத்தரும் என்பதை நாம் சிந்தித்து நாம் குர்பானி கொடுப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய குர்பானியை அங்கீகரிப்பானாக. அதை செய்வதற்குண்டான எல்லா விதமான வாய்ப்புகளையும் நம்ம அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி அரஃபாவுடைய நாள். நோன்பு நோற்பது சுன்னத்தான விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபாவுடைய தினத்தில் யார் நோன்பு வைக்கின்றார்களோ சென்ற வருடத்தினுடைய பாவமும் இந்த வருடத்தினுடைய பாவமும் மன்னிக்கப்படுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னத்தான விஷயம். அதற்கு அடுத்த நாள் 17ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கீழப்பள்ளி வாசலில் ஈதுல் அல்ஹா பெருநாள் தொழுகை காலை 8 மணி அளவில் சரியாக நடைபெறும் என்பதையும் ஜமாத்தார்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.